தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 11, இறைவசனங்கள் 19 முதல் 27 முடிய. அக்காலத்தில் சகோதரர் இறந்ததால் மார்த்தா, மரியா இவர்களுக்கு ஆறுதல் சொல்ல பலர் அங்கே வந்திருந்தனர். இயேசு வந்து கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டதும் மார்த்தா அவரை எதிர்கொண்டு சென்றார். மரியா வீட்டில் இருந்து விட்டார். மார்த்தா இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இப்போது கூட நீர் கடவுளிடம் கேட்பதையெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார் என்பது எனக்கு தெரியும் என்றார். இயேசு அவரிடம், உன் சகோதரன் உயிர்த்தெழுவான் என்றார். மார்த்தா அவரிடம், இறுதி நாள் உயிர்த்தெழுதலின்போது அவனும் உயிர்த்தெழுவான் என்பது எனக்கு தெரியும் என்றார். இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார். இதை நீ நம்புகிறாயா என்று கேட்டார். மார்த்தா அவரிடம், ஆம் ஆண்டவரே, நீரே மெசியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வரவிருந்தவர் என நம்புகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 17ஆம் வாரம் ஜூலை 29ஆம் தேதி 2025ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு நாம புனிதர்களான மார்த்தா, மரியா மற்றும் லாசர் இவர்களுடைய நினைவை கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஏன்னா இவங்க 3 பேரும் யாரு? ஏசப்பா கூடவே இருந்தவங்க. அதுவும் லாசர் ஏசப்பாவோட ஃப்ரெண்டு மாதிரி. ஓகேங்களா? ஃப்ரெண்ட், சகோதரர்கள். ஸோ அந்த அளவுக்கு இருந்தப்ப அவர் இறந்துட்டாரு. அப்போ ஏசப்பா ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு பாருங்க. மார்த்தாங்கிறவங்க என்ன சொல்கிறாங்க ஏசப்பாட்ட நீங்கள் கூட இருந்திருந்தா என் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பானே, இந்த மாதிரி ஆயிரம் செத்திருக்க மாட்டானே அப்படின்றாங்க. அதுக்கு ஏசப்பா பாருங்க சூப்பராக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? எல்லாமே நான் தான், உயிர்த்தெழுதலும் நான் தான், வாழ்வும் நான் தான். என்கிட்ட நம்பிக்கை வச்சிங்கன்னா நீங்கள் இறந்தாலும் வாழ்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சூப்பராக ஒன்று சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார். ஓகேங்களா? ஸோ நாம் எல்லாரும் உயிரோடு இருக்கும்போது கடவுள் மேலே முழு நம்பிக்கை. சில பேர் 60 வயசுக்கு மேலே ஏசப்பாவை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. இப்போலேருந்து நம்ம என்ன பண்ணோம்? ஏசப்பா மேலே முழு நம்பிக்கை வைத்து வாழ்ந்தால் மட்டும்தான் நாம் அவருடைய வாழ்க்கையிலும் சரி, ஓகேங்களா, விண்ணக வாழ்க்கையில நம்ம உயிரோடு இருக்க முடியும். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுவே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.